அன்பு சொந்தங்களுக்கு என் இனிய வணக்கம். இன்றைய ஆன்மீக பதிவில் நினைத்த வேண்டுதல் நடக்கணும், நினைத்த விஷயங்கள் சீக்கிரமாக கைகூடணும் அப்படின்னா முருகப்பெருமானுடைய இந்த ஒரு மந்திரத்தை தினமும் நீங்கள் காலையில் எழுந்ததும் சொல்லிட்டு ஆரம்பிங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எந்த விதமான பிரச்சனைகளாக இருக்கட்டும், தடைகளாக இருக்கட்டும், அத்தனையும் தகர்த்து உங்களுக்கு நடக்க வேண்டிய நல்ல விஷயங்களை நிச்சயமாக முருகப்பெருமான் உங்களுக்கு நடத்தி காட்டுவார். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த முருகப்பெருமானுடைய இந்த மந்திரத்தை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க நண்பர்களே. நம்ம வாழ்க்கையில தீராத பிரச்சனைகள் இருக்கு, தீராத கஷ்டங்கள் இருக்கு, இதற்கு ஏதாவது வழி கிடைக்குமா அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிட்டே இருப்போம். நம்ம கடவுளை வேண்டிக்கிட்டே இருப்போம். அப்ப நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா, தீராத எந்த விதமான பிரச்சனைகளாக இருக்கட்டுமே, அதாவது திருமணத்துல தடைகளாக இருக்கட்டும், இல்லைன்னா திருமண வாழ்க்கையிலையும் பிரச்சனைகளாக இருக்கட்டும், குடும்பத்துல ஒற்றுமை இல்லை, நிம்மதி இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களா இருந்தாலும் சரி, குழந்தை பாக்கியத்துல தடைகள், பிரச்சனைகள், தீராத கடன் பிரச்சனைகள், தீராத வறுமை நிலைகள், இந்த மாதிரி எந்த விதமான கஷ்டங்கள் இருந்தாலும் சரி, நீங்க முருகப்பெருமானை வழிபட ஆரம்பிச்சு பாருங்க. உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய ஒரு மாற்றம் கண்டிப்பாக ஏற்படுங்க. அதனால முழு நம்பிக்கையோட நம்ம முருகப்பெருமானை வழிபட ஆரம்பிச்சால் கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில இருக்கிற சகல விதமான தடைகளையும் நீக்கி நம்ம கேட்ட வரத்தை நிச்சயமாக முருகப்பெருமான் கொடுத்து அருள் புரிவார். என்ன சிறிது கால தாமதம் ஆகலாம், ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு மாதிரி. சிலருக்கு சீக்கிரமாக வேண்டுதல் நிறைவேறும், சிலருக்கு கொஞ்சம் கால தாமதமாகும். கண்டிப்பாக கால தாமதம் ஆனாலும் நமக்கான நல்லதை நிச்சயமாக அவர் நடத்தி காட்டுவார். அதனால நீங்க முருகப்பெருமானை வணங்குங்க. செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானுக்கு உகந்த நாள். அது மட்டும் இல்லாமல் அவருக்கு ரொம்ப முக்கியமான கிழமை செவ்வாய்க்கிழமையில விரதம் இருக்கலாம். அப்படி இல்லைன்னா திதி சஷ்டி விரதம் இருக்கலாம். அப்படி இல்லைன்னா நட்சத்திரம், கிருத்திகை நட்சத்திரம், கார்த்திகை நட்சத்திரம்னு சொல்லுவாங்கல்ல, அதுல கூட நீங்க விரதம் இருக்கலாம். இந்த மாதிரி முருகப்பெருமானை நீங்க தொடர்ந்து வழிபாடு செய்து வர நீங்க உங்க வாழ்க்கையில முன் ஜென்மத்துல பண்ணும் பாவ வினைகளாக இருக்கட்டும், உங்களுடைய ஜாதகத்துல தோஷங்களாக இருக்கட்டும், நவக்கிரக பிரச்சனைகளாக இருக்கட்டும், எந்த விதமான தடைகளாக இருந்தாலும் அத்தனை தடைகளும் நீங்கும். அதனால நீங்க கவலையே படாமல் முருகப்பெருமானை நீங்க மனமுருகி முருகப்பெருமானை வேண்டி பாருங்க. முழு நம்பிக்கையோட வேண்டுங்க. முருகப்பெருமான் எனக்கு கொடுத்த அருள் புரிவார் அப்படிங்கிற நம்பிக்கையோட நம்ம வேண்டணும்னா கண்டிப்பாக நம்ம வாழ்க்கைக்கு அவர் நிச்சயமாக அதிசயத்தை, கண்டிப்பாக அற்புதங்களை புரிவார். சரிங்க, இப்ப தினமும் காலை குளிச்சு முடிச்சுட்டு முருகப்பெருமானை மனமுருகி வேண்டி உங்களுடைய மனக்குறைகள் எதுவோ அதை நீங்க முருகப்பெருமான் கிட்ட சொல்லிட்டு இந்த மந்திரத்தை, இந்த வார்த்தையை நீங்கள் சொல்லுங்க. என்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்த்துடலாம். ஓம் ஐம் ரீம் வேல் காக்க. ஓம் ஐம் ரீம் வேல் காக்க. நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் கூட நான் அப்டேட் பண்ணுறேன். நீங்கள் வந்து முழு நம்பிக்கையோட குளிச்சு முடிச்சுட்டு நீங்கள் முருகப்பெருமானை மனமுருகி ஒரு நெய் தீபம் முடிந்தால் ஏற்றி வைத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் நார்மலாக என்ன தீபம் ஏற்றுவீங்களோ அந்த தீபம் ஏற்றி வைத்துட்டு முருகப்பெருமான் கிட்ட உங்களுடைய வேண்டுதல் எதுவோ அதை நீங்கள் ஸ்ட்ராங்காக வைங்க. கண்டிப்பாக அவர் உங்களுக்கு நிறைவேற்றி கொடுப்பார் அப்படிங்கிற முழு நம்பிக்கையோட முழு பக்தியோடு நீங்கள் சொல்லி பாருங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில எல்லாமே நல்லபடியாகவே நடக்க ஆரம்பிக்கும். செவ்வாய்க்கிழமையில குறிப்பாக இதை செய்தாலும் ரொம்ப சந்தோஷம், ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி இல்லைன்னா டெய்லியுமே எங்களால் சொல்ல முடியும்னா நீங்கள் தாராளமாக தினமும் நீங்கள் சொல்லலாம். இல்லைங்க தினமும் சொல்ல முடியல, நாங்கள் செவ்வாய்க்கிழமையில கண்டிப்பாக சொல்லுங்கள். செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமை முருகப்பெருமானுக்கு உகந்த நாட்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி விரத நாட்களையும் நீங்கள் தாராளமாக சொல்லலாம். வேலுண்டு வினை இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய கஷ்டங்கள், எந்த விதமான பிரச்சனைகள் நம்மளை வந்து நெருங்கினாலும் அது வந்த வழியே ஓடும் அப்படிங்கிறது தான் வந்து அதோடைய பொருள். அதனால கண்டிப்பாக நம்மளை தேடி வர கஷ்டங்கள் அனைத்துமே வந்த வழியே அது வந்து போகும். அந்த நம்பிக்கையோடு நீங்கள் சொல்லி பாருங்க. உங்கள் வாழ்க்கையில எல்லாமே இனிமேல் நல்லபடியாகவே நடக்கும். கண்டிப்பாக முருகப்பெருமானுடைய அருள் நிச்சயம் நமக்கு கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you all.